எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தவளை வடை. இந்த தவளை வடை எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு வடை சுடணும்னா ஒரு பயிர் மட்டும் ஆட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்பவும் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது, புரோட்டீன் உள்ளது. நம்ம வந்து இந்த எல்லா பயிருமே வந்து மொத்தமாக ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா அடை தோசைக்கு மாவு அரைப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான். இதில் வந்து சில சில பொருட்கள் வந்து மாறுபட்டு சேர்த்துருப்போம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் முன்னாடியே நனைய போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதில் வரமிளகா, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக நெய், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வந்து தட்டி போட்டுக்கிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஆல்ரெடி நான் வந்து சுட்டாச்சு பாருங்கள். இங்கே எவ்வளோ குண்டு குண்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.